உங்களுக்காகவே ரெடியாக இருக்குது வெங்கடேஸ்வரா நகர்.
நம்ம Rajapalayam த்துல ஒரு நல்ல டெவலப்பிங் ஏரியால இடம் விற்பனைக்கு இருந்தா சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கு தாங்க இந்த வீடியோ, வாங்க பார்க்கலாம். நம்ம Rajapalayam thendral nagar ல லொகேட் ஆயிருக்கிறது தாங்க இந்த வெங்கடேஸ்வரா நகர். நல்ல ஒரு இயற்கை சூழல்ல நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கிற ஒரு இடம் தாங்க இது. கிட்டத்தட்ட ஒரு 30 Plots வரைக்கும் இப்ப சேலுக்கு ரெடியா இருக்குங்க. இடமும் சும்மா மட மடன்னு வித்துக்கிட்டு இருக்கு. நம்ம வெங்கடேஸ்வரா நகர் பக்கத்திலேயே மகரிஷி ஸ்கூல், ரிதம் ஸ்கூல், ஏகடியா விமன்ஸ் காலேஜ்னு Rajapalayam த்துல ரொம்பவே ஃபேமஸான ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு 30 அடி பாதை வசதியோட தாங்க இந்த Plots எல்லாம் அமைஞ்சிருக்கு. வெங்கடேஸ்வரா நகருக்கு கரெக்டான ரூட் சொல்றேன், கேட்டுக்கோங்க. தென்றல் நகருக்குள்ள வந்து ஏகடியா விமன்ஸ் காலேஜை தாண்டினீங்கன்னா கொஞ்ச தூரத்திலேயே வெங்கடேஸ்வரா நகரோட போர்டு இருக்குங்க. அங்கிருந்து லெஃப்ட் எடுத்து ஸ்ட்ரைட்டா உள்ள வந்தீங்கன்னா மறுபடியும் வெங்கடேஸ்வரா நகர் போர்டு வந்துரும். அங்கிருந்து மறுபடியும் ரைட் எடுத்துக்கோங்க. அப்படியே ஸ்ட்ரைட்டா வந்தீங்கன்னா வெங்கடேஸ்வர நகர் வந்துருங்க. பக்கத்திலேயே ரிதம் ஸ்கூல் இருக்கு. Rajapalayam த்துல செம்மையா டெவலப் ஆகிட்டு இருக்க இடங்கள்ல இதுவும் ஒண்ணுதாங்க. தென்றல் நகர் சைடு தண்ணி பஞ்சமே கிடையாது. ஒரு நிலத்தடி நீர் வசதி உரிய இடங்க இது. இவங்களோட லேண்டுக்கு ப்ராப்பரா டிடிசிபி, ரேரா, பஞ்சாயத்துன்னு எல்லா அப்ரூவலும் வாங்கி வச்சிருக்காங்க. இப்போ விட்டுட்டீங்கன்னா எப்பவுமே வாங்க முடியாது. இடம் தேடிட்டு இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க. மத்த டீடைல்ஸ்க்கு கான்டாக்ட் நம்பர் ஸ்கிரீன்லேயே கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். Bye friends.